Hi friends, welcome back to Sadhas Vlog. நம்ம இந்தியாவிலேருந்து ஜப்பான் வந்து சேஃபாக ரீச் ஆகிட்டோங்க. இந்தியாவிலேருந்து நம்ம வரும்போது ஜப்பானுக்கு வரும்போது நம்ம என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோலேயே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன், கஸ்டம்ஸில் வந்துட்டு பயங்கர செக்கிங்க, எல்லா திங்ஸையும் வெளியே எடுத்து வச்சு செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ரீபேக் பண்ணது. அதில் ரீபேக் பண்ணும்போது விட்டால் போதும் சாமின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் எடுத்து போட்டுட்டு அவசர அவசரமாக வந்தாச்சு. ஸோ அதனால் நீட் பேக்கிங்கெல்லாம் இருக்காது, கலைஞ்சு தான் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு பேகேஜ் வந்து எடுத்துகிட்டு வரோம். இந்த டைம் வந்து ஒரு பேகேஜ் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தது. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஜப்பான்லேருந்து த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் தான் வந்து இருக்க போகிறோம். அந்த பீரியடில் வந்துட்டு நிறைய லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்தோம்னா திருப்பி தாய்வான் போகும்போது நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். அது ஒரு ரீசன். அது போக பார்த்தீங்கன்னா வந்துட்டு தாய்வான் போனோடனே ஃப்ரெஷ்ஷாகவே எல்லா திங்ஸையும் கொரியர் பண்ண சொல்லி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் வந்து ஒரு பேகேஜ் தான் எடுத்துகிட்டு வந்தது. பேகேஜ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து டுவெண்ட்டி த்ரீ கேஜி அலோட் பண்ணியிருந்தாங்க. இந்த பேக்கோட எம்டி வெயிட்டே பார்த்தீங்கன்னா நியர்லி ஃபோர் கேஜிஸ் வந்துருச்சு. அது போக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டென் கேஜி வந்து ட்ரெஸ்ஸுக்கு போயிடுச்சு ஜப்பானில் போடுறதுக்கு. மீதி இருக்க நைன் டு டென் கேஜிஸில் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து குக்கிங் ஐட்டம்ஸ் மெயினாக எடுத்திருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெடிசன்ஸ் வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் ஃபாரின்னு வந்துட்டீங்க, ஜப்பான்னு நான் சொல்ல வரல, ஃபாரின்னு வந்துட்டீங்கனாலே சரி, நிறைய கண்ட்ரீஸில் வந்துட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாம் மாத்திரை வந்து தரமாட்டாங்க, ஒரு சின்ன தலைவலி கூட தரமாட்டாங்க. ஸோ அதனால் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கே ட்ராவல் பண்ணாலுமே கொஞ்சம் மெடிசன்ஸ் நமக்கு மெயினாக அந்த தேவையான சளி பிடிக்கிறதுக்கு, தலைவலி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு வர்றது சேஃபர்ன்றதான். அதனால அது கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெஸ்ஸை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தனியாக எடுத்துடலாம். வேணா திங்ஸு ட்ரெஸ்ஸு எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷூ தான். ஷூ வரும்போதே வந்து ஒரு ஷூ போட்டுட்டு வந்தாச்சு. அது போக இன்னொரு ஷூ ஸ்பேர் ஷூ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு குக்கிங் ஐட்டம்ஸ் வைக்கிற பேக்கில் வந்துட்டு ஷூ ட்ரெஸ் எல்லாம் வைக்க மாட்டோம். Because வந்து நம்ம ட்ரெஸ்ஸு கூட வந்து குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சோம்னா வந்து அந்த மசாலா ஸ்மெல்லாம் வந்து நல்லா ட்ரெஸ்ஸில் இறங்க ஆரம்பிச்சிரும். இந்த டைம் வந்து நமக்கு ஒரு பேக்குங்கிறனால ஆப்ஷன் இல்லாமல் எல்லா திங்ஸுமே ஒரே பேக்கில் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எனக்கு வந்து புக்கு படிக்கிற பழக்கம் இருக்குங்க. அந்த புக்கு படிக்கிற பழக்கம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேக்ஸிமம் டேப் இல்லைனா ஃபோனில் தான் படிச்சுட்டு இருந்தேன். இந்த டைம் வந்து எனக்கு என்னமோ ஃபோன், டேபு, டிவி தான் அதிகமாக பார்த்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால வரும்போது ஒரு மூணு புக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன் படிக்கிறதுக்கு. ஃப்ரீயாக இருக்கும் போது எல்லாமே ஸ்டோரி புக்ஸ் தாங்க. நான் அவ்வளோலாம் நீங்கள் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தான் நினச்சிக்க வேண்டாம். உயிரேல பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம வந்து மூணு நூடுல்ஸ் பேக்கெட் வாங்கியிருந்தோம். என் கசின் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த நூடுல்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அங்கே இருக்கும் போது ட்ரை பண்ணணும்னு நினச்சேன், ட்ரை பண்ண முடியல. அதனால இங்கே வரும்போது வாங்கிட்டு வந்தாச்சு. மெயினாக பெய்டு ப்ரொமோஷன் தான் இல்லைங்க, எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு என் கசின் சஜஸ்ட் பண்ணாங்கன்னு தான் உயிரே ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தது உயிரில். இது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் இருக்கும் எப்பயுமே. இது வந்து பார்த்திங்கன்னா இது சுண்டக்காய் வத்தல். இது வந்து பார்த்திங்கன்னா உயிரேல தான் வந்து சேமியா பாக்கெட்டும் வாங்கியிருந்தோம் மூணு.
சரி ட்ரை பண்ணலாமேன்ட்டு நான் ட்ரை பண்ணிட்டு வேணா நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் இந்த டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இலைங்க. முருங்கை இலை சாப்பிட்டா வந்து ரொம்ப நல்லதுன்னாங்க. தோசைலாம் சுடும் போது இதை வந்து போட்டு சுட்டுக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது போக வந்து முருங்கை இலை பொடி செஞ்சுக்கலாம், அப்பப்போ வேணும் போது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலாம்னு முருங்கை இலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு காய வச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா தான், வரமிளகா கவரில் போட்டிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ். இது வந்து கொஞ்சம் எனக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கனால அதோட மெடிசன்ஸும் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் வந்து நான் சொன்ன மாதிரி காய்ச்சல் தலைவலிக்கு எல்லாமே வந்து மெடிசன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு பியோட மைசூர் பாக். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வரும்போது இது வந்து சரி கொஞ்சம் இடம் இருந்துச்சு, ஒரு two hundred grams three hundred grams தான் ஸ்பேஸ் இருந்துச்சு. வீட்டில் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போதே இருந்துச்சு, ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டும் மைசூர் பாக்கு ஒன்று வாங்கியாச்சு. இது வந்து மிக்சர். இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுற என்னோட டெய்லி ரொட்டீனில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் இதெல்லாமே. இதுவுமே வந்து நாசல் ஸ்ப்ரேங்க, அது வேறு எதுவும் இல்லை. விக்ஸு இதெல்லாம் இருக்கனால தான் ஓடுது அப்படியே. இது வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் வந்து இந்த பன்னீர் மேக்கர் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. நானுமே வந்துட்டு இந்தியாவில் வந்து எங்கள் அம்மா வந்து யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு ஓகே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நானும் ஒன்று வாங்கியிருக்கேன். நான் அமேசானில் வந்து வீட்டுக்கு என்னென்ன பொருள் தேவையான பொருள் வாங்கணும்னோ அது எல்லாத்தோட லிங்க்குமே பார்த்தீங்கன்னா
நம்மளோட யூடியூப் சேனல் பேஜில் பயோக்கு கீழே லிங்க் இருக்குங்க.
வேணும்னா செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் வாங்கி என்னென்ன ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, யூஸ் பண்ணவும் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சோ அந்த ப்ராடக்ட் மட்டும்தான் லிங்க் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது என்னோட கேமரா ஸ்டாண்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து எடுக்க வேண்டிய அவசியமே வரல, அதனால நான் வந்தோடனே அப்படியே வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ராகி மாவு. சரி ஒரு ஹாஃப் கேஜி மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன். இது வந்து சரி இங்கேயே இருக்குன்னாங்க, வந்தோடனே யூஸ் பண்ணுறதுக்கு வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் கொஞ்சம் எடுத்தாச்சு.
இது வந்து விட்டமின் இ டேப்லெட் தான். இதுக்கு இங்கே கிடைக்கும் கன்ஃபார்மாக. பட் இருந்தாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரி வந்தோடனே கேட்டு எங்கே போய் கேட்கறது வாங்குறதுன்னு எனக்கு தெரியறதில்ல. அதனால விட்டமின் டி தனியாகவே வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு டென் டேப்லெட்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே விசாரிச்சு கேட்டுப்போம் இங்கே என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசிங்க. இதே அரிசி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து அலோவ் பண்ணுறது இல்லை, ஜப்பான்லேயுமே அலோவ் பண்ணுறது இல்லைங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். அதனால அரைச்சி பவுடர் ஃபார்ம்ல நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன் இதை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள், கரம் மசாலா, வத்த குழம்பு பவுடர், அது போக பார்த்தீங்கன்னா கொரியாண்டர் பவுடர், இது மாதிரி எல்லா மசாலா ஐட்டம்ஸும் சின்ன சின்ன வீட்லேயே நாங்களே அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குக்கிங் பேன் தான். குக்கிங் பேன் வந்து இங்கே நிறைய கிடைக்குதுங்க, கிடைக்காமலாம் கிடையாது. இந்தியன் குக்வேர்ஸில் வந்து குக் பண்ணாதான் வந்துட்டு எனக்கு ஏதோ ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்குது. அதனால தான் இந்த பேன் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆல்ரெடி இருக்குது. என் ஹஸ்பண்ட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா தாய்வான்லேருந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம். பட் இருந்தாலும் அதில் என்னென்ன மிஸ் ஆச்சோ அது மட்டும்தான் நான் இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மல்லித்தூள், சரி மல்லித்தூள்ன்ட்டா இது வந்து மல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி வத்தலுங்க, வத்த குழம்பு வைக்கிறதுக்கு. பெப்பர் தூள், இது அரைக்கணும்னு தான் நினச்சேன், இதை மறந்துட்டேன். கடைசியாக கிளம்பும் போது தான் ஞாபகம் வந்துச்சுன்னு ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வாங்கிட்டு வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மசாலா, மிளகாத்தூள் எடுத்தேங்க. அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க் தான். ஃப்ளாஸ்க் வந்து ஆல்ரெடி நம்ம கொரியாவில் யூஸ் பண்ணிட்டு இருந்தது இந்தியாவில் தேவையில்லன்னு வச்சோம். பட் இங்கே தாய்வான்லேருந்து என் ஹஸ்பண்ட் வரும்போது மறந்துட்டு வந்துட்டாரு. ஸோ அதனால நான் இந்தியாவிலேருந்து திருப்பி எடுத்துகிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டுங்க. நார்மலாக வந்து இந்தியன்ஸை தவிர்த்து பொட்டு வந்து வேறு எந்த கண்ட்ரிலையுமே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மற்ற கண்ட்ரீஸில் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதனால் நீங்கள் பொட்டு வைக்கிறது வந்து ரொம்ப விரும்புவீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே தான் வாங்கிட்டு போய்க்கணும் இந்தியாவிலேருந்து.
அது போக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து உள்ளே இருந்துச்சு, அது ரெண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து கொரியாவில் வந்து எங்கேயுமே தேடினாலும் கிடைக்காது. ஜப்பான் வந்து இன்னும் எங்களுக்கு தெரியல. சரி சரி வரும்போது குக்கிங்க்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலான்னு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடுகு பேக்கெட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஸ்தூரி மேத்தி தாங்க. இது வந்து என்ன ஆச்சுன்னா நான் மறந்துட்டேன், வீட்டில் இருந்த ப்ராடக்டே எடுத்துகிட்டு வந்தது.
சரி ஏர்போர்ட் போகிற வழியில் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டே வந்தது. கடைசியாக வரும்போது அதுவும் மறந்தாச்சு. ஸோ ஓப்பன் பண்ண பேக்கெட்டே எடுத்துகிட்டு வர மாதிரி ஆயிடுச்சுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ளாஸ்க் தான். இதுவுமே வந்து அதே தாங்க, கொரியாலேருந்து இந்தியா போயிட்டு இந்தியாவிலேருந்து ஜப்பான் வந்திருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து தாய்வான்லேருந்து வரும்போது ஃப்ளாஸ்கெல்லாம் மறந்தாச்சு. அதனால சரின்னு வரும்போது நம்ம இந்தியாவிலேருந்து எல்லா ஃப்ளாஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
இதெல்லாம் தாங்க நம்ம வந்து இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இது போகவும் என் ஹஸ்பண்ட் வந்து தாய்வான்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஜப்பான் வந்தனால அவர் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. அது போக இருக்க திங்ஸ் மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
நம்ம எடுத்துகிட்டு வந்தது இதெல்லாமே ஜப்பானில் கிடைக்காதான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஜப்பானில் ஈஸியாக கிடைக்குங்க. பட் சில ப்ராடக்ட்ஸ் வந்து கிடைக்காது. அதுக்கு மிச்சம் வந்து நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். அதனால தான் மெயினாக நம்ம நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஜப்பானுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால ரைஸ் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது ஜப்பானுக்கு. இதெல்லாம் தாங்க நம்ம வந்து பேகேஜில் எடுத்துகிட்டு வந்தோம். அது போக பார்த்திங்கன்னா செவன் கேஜி வந்து ஹேண்ட் லக்கேஜ் வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. அதில் செவன் கேஜியில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து laptop, tab, phone, phone charger. அது போக பார்த்திங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஒரு டைம் வந்து மோசமாக அமைஞ்சிச்சு. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு தெரியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் லக்கேஜில் வந்து ஷியராக வந்து ஒரு செட்டு ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக வச்சுருப்பேன். இதெல்லாம் தாங்க நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தது ஜப்பானுக்கு. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சந்திக்க sadhasvlog சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.